இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான GOLDEN APPLE நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். என் வாசல் படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைய செய்தியின் தலைப்பு, செவி கொடுக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் என்றால் யார்? சிலர் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லுவார்கள், சிலர் விசேஷமானவர்கள் என்று சொல்லுவார்கள், சிலர் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லுவார்கள், சிலர் சந்தோஷமானவர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் மிக சரியான அர்த்தம் என்னவென்றால், பாக்கியவான்கள் என்பவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களால் என்பதுதான். ஏனென்றால் ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ளாத எந்த ஒரு அதிர்ஷ்டமான காரியங்களும் அதிர்ஷ்டத்துக்கு ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் நம்மை விட்டு போய்விடும். இதை நன்றாக அறிந்திருந்த சாலமோன் ஞானி ஞானத்தோடு மூன்று ஆலோசனைகளை ஞானவான்களாக மாறுகிறதற்கு நமக்கு கொடுக்கிறார். ஒன்று, ஆண்டவருடைய பாதத்திலே விழித்திருந்து ஜெபிப்பது. இதை நம்முடைய ஆண்டவர் செய்தார். எவ்வளவு கடினமான ஊழியத்தை செய்தாலும் விழித்திருந்து ஜெபிக்க அவர் தவறவே இல்லை. அதனால் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று அவரே நமக்கு ஆலோசனை கூறுகிறார். ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு முதலும் முடிவுமான ஒரு காரியம் சந்தேகமே இல்லாமல் ஜெபம்தான். எனக்கு பயங்கர வேலை, அதனால் ஜெபிக்க எனக்கு நேரமே இல்லை என்று ஒருவர் சொன்னால் அவர்களைப் போல அறிவில்லாதவர்கள் யாரும் கிடையாது. ஜெபிக்காமல் ஓடி ஓடி போய் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஓட்டம் நிற்கும் போதுதான் ஜெபத்தின் அருமை தெரியும். இரண்டாவது காரியம், என் கதவு நிலை அருகே காத்திருந்து என்பதன் சரியான அர்த்தம் ஆண்டவரை ஆராதிக்கிற ஆலயத்தை தான் குறிக்கிறது. அந்த ஆலயத்துக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் செல்லலாம், ஜெபிக்கலாம். ஆனால் ஓய்வு நாள் என்று ஒரு வாரத்துக்கு ஒரு நாளை நமக்கு நியமித்திருக்கும் போது அந்த நாளை நாம் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். வளைகுடா நாடுகளில் வெள்ளிக்கிழமைகளில் ஆராதனை செய்கிறார்கள். இன்னும் சில விசுவாசிகள் சனிக்கிழமைகளில் ஆராதனை செய்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆராதனைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் ஒரு நாளையாவது ஆண்டவருக்கு நாம் கொடுக்க வேண்டும். அந்த நாளில் நமக்கு என்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற ஆராதனைகளில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதில் கொடுமை என்னவென்றால், இன்றைக்கு ஓய்வு நாளில் தான் சீர் செய்கிறார்கள், திருமணம் செய்கிறார்கள், டூர் போகிறார்கள். மொத்தத்தில் ஆண்டவரை ஆராதிக்கிற சமயங்களை விட்டுவிட்டு சொந்த காரியங்களை கவனிக்கிறார்கள். 1000 நாளை பார்க்கிலும் ஆண்டவருடைய பிரகாரங்களுக்கு செல்லும் ஒரு நாள் நல்லது என்று பைபிள் சொல்லுகிறது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஆலயத்தின் வாசல் படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன் என்று தாவீது கூறுகிறார். ஆகவே பாக்கியவான்களாக நாம் மாற வேண்டும் என்றால் ஒரு நாளை முழுமையாக ஆண்டவருக்காக கொடுப்பது நல்லது. மூன்றாவது காரியம், எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதன் அர்த்தம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிவதுதான். எதிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அது எப்படி என்றால், நாம் கீழ்ப்படிய மாட்டோம், நமக்கு ஆண்டவர் கீழ்ப்படிய வேண்டும் என்கிற மோசமான எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது.
இன்றைக்கு பல விதங்களில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அதை காதில் வாங்கி, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விட்டு கைவீசம்மா கைவீசு என்று நாம் போய் கொண்டிருக்கிறோம். எப்படி நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? நம்மிடம் இருக்கிற பொருள்கள் இருந்தால் போதும், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று பலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் நம் உள்ளத்திற்குள் இருந்தால்தான் நாம் ஆசீர்வாதமாக வாழ்கிறோம் என்று அர்த்தம். ஆகவே ஆண்டவருக்கு மட்டும் செவி கொடுங்கள், பாக்கியவான்களாக இருப்பீர்கள். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.